வணக்கம் உறவுகளே. சமீபத்தில் வெளியான அமரன் அப்படிங்கிற திரைப்படம் ஒரு தேச உணர்வு மிக்க மிகச்சிறந்த படைப்பு. முதல்ல அந்த படைப்பை உருவாக்குனதுக்காக அந்த படக்குழுவினர் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துகளும் பாராட்டுகளும். ஒரு இராணுவ வீரர் அவருடைய சுக துக்க நிகழ்வுகள் அத்தனையுமே அவர் குடும்பத்தினார்ட்டையோ இல்லைன்னா நண்பர்கள்ட்டையோ பகிர்றதுக்கு அவருக்கு மிகச்சிறந்த ஊடகமா இருக்கிறது அவருடைய செல்போன். அப்படி ஒரு இராணுவ வீரருடைய செல்போன் அவருடைய ஒரு நாள் வாழ்க்கைய, அது கூடவே இருந்து பார்த்து பயணித்த வாழ்க்கைய அந்த செல்போனே நம்ம கிட்ட பகிர்ற மாதிரியான ஒரு சிறிய கற்பனை படைப்பு. இந்த உரைநடை கவிதை நம்மை காக்கக்கூடிய எல்லை சாமிகளான நம் நாட்டின் இராணுவ வீரர்கள் அத்துணை பேருக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் என்னுடைய அர்ப்பணம், சமர்ப்பணம். எல்லை வேந்தனின் செல்கள் சிலிர்த்தது, எல்லை வேந்தனின் செல்கள் சிலிர்த்தது மெல்லிசை குரலாய் என்னிடம் வந்த செய்தி கேட்டு. அகக்கண்ணில் அள்ளி எடுத்து அவள் சிரசில் ஆசையாய் அவன் முத்தமிட்ட ஈரம் புறக்கண் கரை தெரித்து அலையாய் அவன் கன்னம் நனைக்கக் கண்டேன். அழுகும் குரல் கேட்டு ஆனந்தமாய் அவன் அங்கு இட்ட முத்தம் இனம் புரியா உணர்வாய் அவளை இங்கு அசைக்கக் கண்டேன். பாச உணர்வில் பரிதவித்து அவன் பார்க்க துடித்த துடிப்பை உணர்வில்லா ஊடகம் நான் அழகாய் படம் பிடிக்கக் கண்டேன். ஆயுதம் ஏந்தும் ஆற்றல் மிக்கோன் குறு குழந்தை போல குழையக் கண்டேன். வம்சம் தழைக்க வாரிசு வந்தாள் என கொட்டில்லா தம்பட்டம் இசைக்கக் கண்டேன். இடபாக இல்லாளின் இன்ப வலி குறைக்க கண்ணால் தலைகோதி கண்ணீரால் ஆறுதல் அளிக்க கண்டேன். தோளோடு உனை சாய்த்து மாரோடு மகளை அணைக்க வீடு தேடி விரைவேன் என மௌன உறுதி உரைக்க கண்டேன். நட்பூக்கள் வாழ்த்து மழையில் அன்றைய நாளெல்லாம் அவன் நனையக் கண்டேன். சிந்தையில் கனவு பூத்து புன்னகை பொழிந்திருக்க எந்த அவன் அன்று ஆனந்தமாய் உறங்கக் கண்டேன். கொண்டையில்லா சேவல் நான் கொக்கரக்கோவென கூவ வாரி சுருட்டி எழுந்தரித்து என்னையும் கரம் பிடித்து அவன் மேலோரை காணக் கண்டேன். கெடுபிடி அதிகாரி கூட விடுமுறை அளித்ததோடு வாழ்த்தும் கூறியதை அவன் வாயே வலிக்கும் வண்ணம் வழிகாணும் உறவுகளோடு வலிய வலிய போய் கூறக் கண்டேன். நாளை கிளம்புபவன் இன்று இரவு மட்டும் இரக்கமில்லா பணி நடுவே உறக்கமில்லாது நம்மை காக்க துணிச்சல் துள்ள செல்லக் கண்டேன். என்னாலும் போல் அந்நாளும் அதிகாலை நான் கூவ என எடுக்கும் அவன் கரங்கள் எங்கே என தேடக் கண்டேன். பதை பதைப்பாய் பரபரப்பாய் வீரர்கள் அங்கும் இங்கும் அலையக் கண்டேன். செங்கதிரோன் வெளிச்சமதில் செங்குருதி சிதறப்பட்டு வீரனவன் சடலத்தை வீரர்கள் வணங்கக் கண்டேன். முதல் நாள் மங்கள வாக்கு, மறுநாளே அமங்கலப் போக்கு. என் இழிபிறவி தான் எண்ணி என்னுள் நானே நோகக் கண்டேன். நம்மை காக்கும் காப்போனை காக்க எத்தெய்வமும் வராதது கண்டு பலர் உள்ளம் குமுற துடிக்கக் கண்டேன். என்றென்றும் அவன் நினைவை அவன் குடும்பம் என்னில் காண அழிவில்லாது எனை வைப்பாய் என என் ஆற்றலை வேண்டிக் கொண்டேன். நன்றி.